தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு கடந்த நான்கு மாத அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகை இம்மாத ஊதியத்துடனும் ஓய்வூதியத்துடனும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அரசாணை சமீபத்தில் வெளியாகியிருந்த நிலையில் தற்போது இது குறித்த அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கூட்டத்தொடரில் அரசு ஊழியர்களின் நலனை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒன்பது அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேதிப்படி அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்படும் என அறிவித்தார். மேலும் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அரசு ஊழியர்கள் ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பணப்பலன் பெறலாம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இந்நிலையில்தான் அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு இம்மாத ஊதியத்துடன் கடந்த நான்கு மாதம், அதாவது ஜனவரி முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் எட்டு லட்சம் அரசு பணியாளர்கள், ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள் என்பது என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.